Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நியூ ஹாலாண்ட் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நியூ ஹாலாண்டில் தொண்ணூறு பத்து மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியோடைய ஹெச்பி தொண்ணூறு ஹெச்பிங்க. ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி. டிஎன் முப்பத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபது எட்டாவது மாதம் எடுத்திருக்காங்க. ரெஜிஸ்ட்ரேஷனும் ரெண்டாயிரத்தி இருபதுலேயே ஆயிருச்சுங்க. ஓனர் சிங்கிள் ஓனர். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு மணி நேரம் தற்போது ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு. எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஃபுல் இன்சூரன்ஸ் வந்து போட்டிருக்காங்க. வண்டியில் ஸ்பெஷல் கிரீப்பர் ஆப்ஷன் வந்து இருக்குங்க. இருபது ஃபார்வர்டு இருபது ரிவர்ஸ் கொண்ட கீர் பாக்ஸ் ஆப்ஷனோட வந்து வருங்க. Power steering, oil brake, double clutch, shuttle gear ஆப்ஷனும் வந்து வந்துருங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது. பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஃபோர் வே வால்வு வந்து அவைலபிளாக இருக்குது. டிராக்டர் மட்டும் வந்து கொடுத்துறாங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டத்தில் எழுமாத்தூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. வண்டியோடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து பதினஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. பதினஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலாண்டில் தொண்ணூறு பத்து தொண்ணூறு ஹெச்பியில் ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.